தஞ்சாவூர் மாதா கோட்டையில் லூர்து மாதா jallikattu பேரவை சார்பில் தற்போது jallikattu போட்டியானது தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. காளைகள் வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்படக்கூடிய இந்த சூழலில் காளையர்கள் தீரத்துடன் காளைகளை அடக்கக்கூடிய இந்த காட்சிகளை தற்போது நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். jallikattu போட்டியில் எண்ணூறு காளைகள் தற்போது பங்கேற்றிருக்கிறது. இந்நிலையில் ஐநூறு மாடுபிடி வீரர்கள் இந்த போட்டியில் பங்கேற்றிருக்கிறார்கள். விவரங்களோடு செய்தியாளர் சக்திவேல் இணைப்பில் இருக்கிறார். சக்திவேல், வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை பகுதியில் தற்போது jallikattu போட்டியானது தொடங்கி கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். ஜல்லிக்கட்டுக்கு என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான முழு விவரங்கள்.
மோனிகா, தஞ்சை அருகே மாதாக்கோட்டையில் இன்று jallikattu போட்டி நடைபெற்று வருகிறது. சீறி பாய்ந்த காளைகளை அடக்கி சாகசம் செய்த இளம் காளையர்கள். தஞ்சை மாவட்டத்தில் முதல் jallikattu போட்டி இதுதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தஞ்சை அருகே மாதாக்கோட்டையில் லூர்து மாதா jallikattu பேரவை சார்பில் ஆண்டுதோறும் jallikattu போட்டி நடந்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு இன்று நடந்த jallikattu போட்டியை கோட்டாட்சியர் நித்யா, தாசில்தார் சிவகுமார் ஆகியோர் உறுதிமொழி வாசித்து கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். உறுதிமொழியை மாடுபிடி வீரர்கள் வாசித்து ஏற்றுக்கொண்டனர். இதில் எழுநூறு காளைகளும் நானூறு மாடுபிடி வீரர்களும் பங்கேற்றனர். தொடர்ந்து வாடிவாசலில் இருந்து தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து வந்த எழுநூறு காளைகள் ஒவ்வொன்றாக திறந்து விடப்பட்டன. காளைகளை பிடிக்க மொத்தம் நாற்பது பேர் அனுமதிக்கப்பட்டனர். இவர்கள் எட்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பிரிவாக களமிறக்கப்பட உள்ளனர். வாடிவாசலில் இருந்து அவிழ்க்கப்பட்டு சீறி பாய்ந்த காளைகளை அடக்கிய இளம் காளையர்களை பார்வையாளர்கள் பாராட்டுகளை பெற்றுள்ளனர். மாடு பிடிக்கும் போது வீரர்கள் தடுமாறி கீழே விழுந்தால் காயம் ஏற்படாத வகையில் வாடிவாசலில் இருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவிற்கு தேங்காய் நார் போடப்பட்டுள்ளன. சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சைக்கிள், டைனிங் டேபிள், சில்வர் அண்டா, ஃபேன் பரிசுகளாக வழங்கப்பட்டுள்ளன. இதேபோல் பிடிபடாத மாடுகளுக்கான பரிசுகள் மாட்டின் உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்றன. முன்னதாக மாடுபிடி வீரர்களுக்கு சுகாதாரத்துறையைச் சேர்ந்த மருத்துவ குழுவினர் உடல்நலம் உள்ளிட்ட பரிசோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். அதன் பிறகு தகுதியானவர்கள் மட்டுமே களத்துக்குள் செல்ல அனுமதித்தனர். இதே போல மாடுகளை கால்நடை பராமரிப்பு துறையினர் பரிசோதனை செய்து பாதுகாப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளை தஞ்சை மாவட்ட எஸ்பி ராஜாராம் உத்தரவின் பேரில் வல்லம் டிஎஸ்பி காயத்ரி தலைமையில் சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட அதிகமான போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.